உப்பு உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அசௌகரியங்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட காலநிலை பருவ மாற்றத்தினூடாக ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால் ஜூனில் இருந்து அக்டோபர் வரையும் தான் பெரும்போகம் உற்பத்தி பெரும்பான்மையாக அந்த நாடு தழுவிய ரீதியில் உப்பு உற்பத்தி ஏற்படுகிறது. ஆனால் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் மழை ஏற்படுவதன் காரணமாக அதன் பின்னடைவு ஏற்பட்டது. அதனால் உற்பத்தி அரிதாகியது. இந்த நாட்டுக்கு உப்பு தேவை அதிகமானது. இவ்வாறான ஒரு சூழ் சூழ்நிலையில் தான் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதனூடாக இந்த நாட்டில் உள்ள உப்பு உற்பத்தியாளரும் சரி, உப்பு தொழிற்சாலைகளும் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து தெரிவிக்கப்படும் நேரடியான பெக்கெட்டுகள் பெக்கெட்டுகளில் சரியான முறையில் அதில் மொழி பெயர்ப்பு செய்யப்படாத ஒரு காரணம் இருக்கிறது. அதே போல விலையில் சரியான ஒரு முறையில் இந்த நாட்டு சட்டத்தின் பிரகாரம் பதிவு செய்யப்படாத ஒரு விடயம். இவ்வாறான பேக்கெட்டுகள் தெரிவிக்கப்படும் பட்சத்தில் இந்த நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் செயற்படுத்தப்படுகிற வேலையாட்களுக்கு வேலையின்மை ஏற்படுகிறது. இலங்கையில் உள்ள உற்பத்தியாளரையும் பாதுகாக்கிறதுக்கு வேலை திட்டங்கள் செய்யப்படணும். ஒரே அடையாக இந்தியாவிலேயோ வெளிநாடுகளில் இருந்து சரியான தரவுகளை தகவலை பெற்றுட்டு உற்பத்திகளை கொண்டு வரப்பட வேண்டும். உப்பு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் அதில் உள்ள தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் இந்த நாட்டுடைய வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்படாத வகையில் சரியான ஒரு நெறிமுறைப்படுத்தலோடு உப்பு இறக்குமதியை செய்யப்படல் வேண்டும்.